ரொம்ப கவனமாக இருப்பாங்க, அன்போடு இருப்பாங்க, அக்கறையோடு இருப்பாங்க. அதனால் எல்லாருமே அவங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. kanni ராசிக்காரன் ஒரு வீட்டில் மருமகனாக வந்துட்டா அது வந்து யோகம்னே சொல்லலாம். அதே மாதிரி மருமகளாக kanni ராசிக்காரங்க வந்தாலும் அந்த குடும்பம் வந்து ரொம்ப கலகலப்பாக ரொம்ப ஒற்றுமையாக இருப்பாங்க. ஏன்னா கணவனோட வீட்டு ஆளுகளையும் நல்ல முறையில் வச்சுக்குவாங்க. குறிப்பாக இந்த kanniயும் மிதுனமும், ஏன்னா ரெண்டுக்கும் அதிபதி புதன் தான். அப்போ kanni ராசியும் மிதுன ராசிக்காரங்களும் சேர்ந்து கணவன் மனைவியாக இருக்க குடும்பத்தில் மகிழ்ச்சி எப்பயுமே பொங்கும். அதுலேயும் மிதுன ராசிக்கார பெண் மருமகளாக ஒரு வீட்டுக்கு வந்துட்டா அந்த குடும்பம் வந்து நல்ல ஒரு சீரும் சிறப்புமாக இருக்கும். ஏன்னா மிதுன ராசிக்கார பெண்களை பொறுத்த வரைக்கும் பொறாமை இருக்காது, வஞ்சனை இருக்காது, சூது இருக்காது, எல்லாமே வந்து எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். இப்போ அவங்க ஒரு வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா கூட பிறந்த அக்கா தங்கச்சி பிள்ளைகளுக்கு இவங்களே ஃபீஸ் கட்டுவாங்க.